கவினோட ஆர்ப்பாட்டம் நடந்தது கவின் கொலைக்கு சம்பந்தமா அதுல பேசுறப்ப திரு ஷியாம் கிருஷ்ணசாமி பேசுனது வந்து தென் மாவட்டங்கள்ல இரு பிரிவினரிடையே மோதலை ஏற்படுத்தும் விதமா இருக்குன்னு ராமநாத மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க உங்க பதிலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இமானுவேல் படுகொலை யார் பேசி வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆறு மாசம் வந்து கலவரம் நடந்தது அது யாருடைய பேச்சால வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஊஞ்சி நில புறவி எடுக்கிறதுல ஏழு பேர் தேவேந்திர வேலரை கொண்டாங்கள யாரு பேசி வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல போடி மீனாட்சி கருத்துல எண்பது பேர் கொண்டாங்கள யாரு வந்தது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு என் மீது வந்து வெடிகுண்டு வீசினாங்களே எவன் வந்து பேசி வந்து யாரெல்லாம் எதுக்காக வெடிகுண்டு வீசினாங்க கைது பண்ணணும் இந்த சாதாரண இருக்கக்கூடியவர்களை இந்த விடக்கூடியதே மரவர் ஆப்பநாடு மரவர் சங்கம் அதுபோன்று பல்வேறு அமைப்புகள் தான் தமிழ்நாட்டில் ஜாதியத்தை அந்த சாதாரண இருக்கக்கூடிய ஏழை எளிய மறவர் சமுதாயத்தோட விவசாயிகளை கூட குற்றவாளிகளாகவும் கொலைகாரர்கள் ஆக்குறதும் இது போன்ற சில சங்கங்கள் தான் இந்த சங்கங்களையெல்லாம் கண்காணித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தாலே தமிழ்நாட்டில் எந்த கிரதமான கலவரும் வராது மச்சா ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தை சேர்ந்தவன் எங்கேயோ ராமர் வந்து படுகொலைக்குது எதுக்கு ஆம நாட்டு மறவர் சங்கத்துக்கு போய் அவங்க ஆஜர் பண்ணுறாங்க எதுக்காக இம்மா தியாகி இம்மானுவேல் சேகருடைய மணி வண்டம் கூடாதுன்னு ஆப்பநாட்டு மறவர் சங்கத்துக்கு எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க இவங்கெல்லாம் யாரு மீண்டும் மீண்டும் அந்த சமுதாயத்தை பரம்பரை என்பதை நிரூபிப்பதை போல இது போன்ற சில காலி அமைப்புகள் செய்கிறார்கள் தான் வந்து காவல்துறை வந்து வேரோட பொடுங்கறியணும் என்னடா டே அங்கே நடந்திருக்கிற சம்பவத்துக்கு அதை கண்டிக்காம இதுக்கடா மனு கொடுக்குறாரு இவனை பிடிச்சி உள்ள போடணும் இவங்க எல்லாம் அந்த வழக்குல சேர்க்கணும் நிறைய பேர் வந்து கவின் படுகொலையை வந்து ஆதரிச்சு வந்து போடுறான் சோசியல் மீடியால எல்லாத்தையும் இந்த வழக்கில் சேர்க்கணும் தமிழ்நாட்டில் வந்து அமைதியா இருக்கு யார் எல்லா சாதாரணக்கு எல்லாரும் பண்றதில்லை இந்த மாற சில சாதி வெறி சாதி வெறியர்கள் அந்த சமுதாயத்துக்குள் இருந்து அவர்கள் கூலிப்படையா ஒன்றா ரெண்டா இந்த சம்பவத்துக்கு எல்லாம் யாரு காரணம் எல்லாம் இவர்கள் தான் கேட்கிறேன் அண்மையில் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு கோயம்புத்தூர்ல ஒரு இன்னு ஒரு எஸ்ஐ அதாவது வந்து குடிமங்கலம் என்ற ஒரு ஸ்டேஷனில் பக்கத்துல வந்து சிக்க சிக்கனூத்து கிராமம் மகேந்திரனுடைய தோட்டத்தில் ஒரு மகன் நடக்குது அப்பா மகனுக்குள்ள சண்டை காவல் நூறுலேருந்து அவர் ஃபோன் போன் பண்ணி போக போகிறது போறது இருந்து தேவதாமிக்கு சேர்ந்தவர் மூணு பேருக்கு சண்டையை விளக்கு போனவரை மூணு பேர் சேர்ந்து கொள்றாங்க மூணு பேர் மரவரசை சார்ந்துவாங்க நீ தூண்டி விட்டியாரீயே அந்த சங்கத்துக்காக தூண்டி விட்டியாருயே அப்போ தமிழ்நாட்டில் அதே போல எண்ணற்ற பல்லடத்தை சுற்றி எண்ணற்ற கொலைகள் வந்து சாதாரண சாலையில் இருக்கிறவங்களாம் கொலை பண்ணுறாங்க இதுக்கெல்லாம் யார் பின்னணிக்கிறது இந்த அமைப்புகள் தான் காரணம் இந்த அமைப்புகள் வந்து இவர்கள் வந்து இந்த ஜாதியை வந்து சாதாரண விவசாயிகள் இருக்கக்கூடியவர்களும் மாணவர்களையும் இளைஞர்களையும் தூண்டி தூண்டி வி ஜாதி வெறியை உருவாக்கி அவர்களுக்கு அருவாளை கொடுக்கறதே இந்த மாதிரி அமைப்புகள் தான் எத்தனை வந்து அருவாளை தூக்கி கொடுக்குறாங்க எத்தனை பேர் தேவந்தர் கொள்ள போகிறாங்க எத்தனை ஆதிராவிடர் பண்ணுறாங்க எத்தனை யாதவ் பண்ணுறாங்க அண்மையில் சேரன் மாதேவியில் ஒரு பத்தாம் கிளாஸ் பையன் வந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் போட்டதுக்காக வந்து அந்த யாதவ் பையனை போய் உடனடியாக அறுவாளை வச்சிருந்து கொள்கிறான் இதெல்லாம் என்ன கேரக்டர் இதெல்லாம் யார் வளர்க்குறதாரு அதே போல் ஒரு பென்சில் தகுறாரு பாளையங்கோட்டையில் அது போய் வெட்டர் வந்து மரபு சமாதை சேர்ந்துக்கிறான் இதுக்கெல்லாம் இவனுக்கு தான் காரணம் முதல்ல இந்த அமைப்புகள் அத்தனை பேரும் இவங்க எல்லாருமே கூலிப்படையும் இவர்கள் வந்து ஜாதிபதி பிடிச்சவர்கள் இவங்களை வந்து பிடிச்சி உள்ளே போடணும் புகார் குடிக்கிற உள்ள உள்ளே பிடிச்சி போட்டிருக்கணும் இவர்கள் தான் ஜாதி பிரச்சனையும் உருவாக்குறாங்க பாக்கி ஆறு சாதி பிரச்சனை உருவாக்கல எல்லாம் அரசியல் அவங்க மேல வரும்னு நினைக்கிறாங்க